Hi, hello and welcome நண்பர்களே! தமிழ் வீடியோ கம்பைலேஷன்ஸ் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, மார்ச் 14 என்ன ஒரு நாள்னா, ஒரு முக்கியமான ரொம்ப நாள். ஸோ ஒரு புறம் வந்து ஹோலியோட பண்டிகை வந்து கொண்டாட்டமும், மறுபுறம் முஸ்லீம்கள் அதிகமாக தங்களுடைய முக்கியமான நாளாக கருதக்கூடிய தன்னுடைய வெள்ளிக்கிழமை தொழுகையாகிய ஜும்மா தொழுகை. இந்த 2 வந்து ஒரே நாள்ல இருக்கு. ஸோ இதில என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி என்ன உங்களுடைய ஒரு டிஸ்க்ளைமர் போடுறேன். ரூ. 200 நோட்டுகளோ, ரூ. 2 நாணயங்களோ எதுவுமே பெறப்படவில்லை. நானே மானிட்டைஸ் ஆகாம தான் இந்த கண்டென்ட்டெல்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் ப்ரீ ஜட்ஜ் எதுவும் பண்ணாமல் நம்ம அடுத்து வந்து இதை பற்றின டீட்டெயில் அனாலிசிஸ் போகலாம். ஹோலி அண்ட் ஜும்மா 2 பக்கம்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த விஷயத்த. ஹோலிங்கிறது பார்த்திங்கன்னா, ஒரு அதிகமாக வட இந்தியர்களில் இந்து மக்கள் அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. ஸோ அதில் தீமைகள் அழிக்கிறதுக்கான குறியீடாக நினச்சி கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை இது. இது வந்து நிறங்களை தூவி மகிழ்ச்சியோட ஒருத்தர் ஒருத்தர் மீது பூசிக்கொண்டு தெருக்களிலும் சாலைகளிலும் இந்த கூட்டமாக இதை வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு கலர் பேஸ்டு அண்டு ஒரு லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய ஒரு விதமான ஒரு ஃபெஸ்டிவல் தான் இது. அதே நேரத்தில் ஜும்மாங்கிறது ஒரு ஃபெஸ்டிவல் கிடையாது. பட் ஆனால் வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். வாரந்தோறும் வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா, அவங்க கூடிய மதியானம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, அந்த 2 மணி நேரத்துக்குள்ள 12:30லேருந்து அந்த 2 to 2:30 maximum இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளேயே அவங்களுடைய முக்கியமான ஒரு தொழுகை. ஸோ அந்த வாரத்தில் அவங்க முக்கியமாக தொழுதே ஆகணும் கட்டாயமாக. ஸோ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக வந்து பள்ளிகளில் போய் அவங்க பள்ளிவாசலில் போய் தொழுகக்கூடிய அளவுக்கு அவங்க கட்டாயப்படுத்தி சொல்லப்பட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ரேயர் தான் jummah prayer அவங்களுக்கு. ஸோ இந்த 2 பக்கம்லேருந்து இதை புரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வந்து இந்த சர்ச்சை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல வந்து ஹோலி கொண்டாடுறதுக்கும் ஜும்மா தொழுகைக்கும் இடையில ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி இது வந்து உருவாக்கப்பட்டுருச்சு. சாரி. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வந்து கிரியேட் பண்ணப்பட்டனால. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, இதை வந்து சம்பவங்களை வந்து நல்லிஃபை பண்ண சின்ன சின்ன பர்சனல் தாட்ஸில் பர்சனலாக கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரீட் ஃபைட்ஸில் அந்த மாதிரி விஷயங்களே இது சரி படுத்தக்கூடிய விஷயங்கள பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் வந்து சரிப்படுத்த வேண்டிய ஆட்களே வந்து இதை வந்து மிகைப்படுத்தி வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி வருது, அடிக்கடி சும்மா வந்துக்கிட்டு தானே இருக்குது வாரத்தில். ஸோ அதனால் வீட்டில் தொழுகலாம் இந்த மாதிரி டாக்ஸ்லாம் போட்டு இதை வந்து ஒரு இஷ்யூவாக பெரிதளவுக்கு மாற்றப்பட்ட விஷயங்களால் இப்போ பதட்ட சூழ்நிலைகள் அளவுக்கு இது வந்திருக்குது.
ஸோ அதே நேரத்தில ஒரு ஹரித்வார் இருக்கிற ஒரு முஸ்லீம் தலைவர்களை சமாதானத்துக்கு வந்து ஜும்மா தொழுகை வந்து 1 மணி நேரம் தள்ளி போட இருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து இதுக்கான பதட்ட சூழ்நிலைகள வந்து அதிகப்படுத்திச்சு. ஸோ இங்கே தான் இந்த சர்ச்சைகள் வந்து கிளம்புது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு முஸ்லீம் ஆங்கிள்ல பார்ப்போம். இது வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அவங்களுக்கு வந்து ஜும்மா தொழுகை வந்து வீட்ல தொழுகணுமானா, அவங்க வந்து இந்த தொழுகை மட்டும், மற்ற தொழுகை அப்படி கிடையாது. மற்ற தொழுகை வந்து ஒரு தனிநபர் கூட தொழுதுக்கலாம். ஆனா இந்த ஜும்மாவுடைய தொழுகை வந்து அவங்க கூட்டம் தான் தொழுகணும். ஒரு மினிமம் வந்து ஒரு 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 கேங்கா தான் அவங்க தொழுதாகணும். ஸோ இது வந்து அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதே நேரத்தில வந்து மசூதிக்கு வந்து தொழுவது முக்கியம். சில நேரத்தில பார்த்தீங்கன்னா, இடப்பற்றாக்குறையால அவங்க வந்து தெருக்கள்ல வந்து ஓரமா கூட சாலைகள் தொழுகக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து வேணும்னே பண்றாங்கங்கிற மாரி ஒரு ஆங்கிள் வைக்கப்படும் அவங்க மீது. ஆனா வந்து அவங்க இட வசதி இல்லாம அது வெளியில தொழுகிறாங்கிறத இங்க பதிவு பதிவு பண்ணிக்கிறேன். ஆனா இதில அவர்களுடைய பக்கம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவர்களுடைய கவலை என்ன இருக்குன்னா, இப்போ வந்து இந்த நேரம் மாற்ற சொல்றாங்க. சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்கிற மாரி ஹரித்வார்ல பண்ணாங்களோ, அது மாரி பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. ஆனா இதே வழக்கமா ஒவ்வொரு விஷயங்களும் மாற்றப்படுமோங்கிற ஒரு அச்சம் தான் அவங்கள்ட்ட இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நேரம் நாளைக்கு வந்து ஃபெஸ்டிவலே நாளைக்கு தள்ளி போட சொல்லுவாங்களாங்கிற அந்த மாரி கேள்விகளும் அவங்க சைட்லேருந்து எழுந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு முறை தான் என்றாலும், இனிமேல் வந்து இது வழக்கமா வந்து மாறுமா? ஸோ அதை நோக்கி இங்கே நாடு வந்து நவுத்தி கொண்டு போறாங்களா? ஸோ அதனால வந்து இந்த தீர்வுகள்ல வந்து சந்தேகமா இருக்குது நெறைய பேருக்கு. சமாதானத்துக்கும் அதே நேரத்தில தயாரா தான் இருக்காங்க. இல்லன்னா வந்து ஆ மு இல்லன்னா இது வந்து இன்னும் பூதாகரமா வெடிக்கும். ஸோ அது இல்லாம இது வந்து ஒரு கண்ட்ரோல் சிச்சுவேஷன்ல இருக்கு இப்போதைக்கு. ஸோ 2 சைடும் வந்து இருந்து பேசி தீர்த்து கொள்றது சால்வ் பெட்டர். ஆனா இந்த தீர்வுகள்னு பேசும்போது இருவருக்கும் சாதகமா நம்ம வந்து இத எப்படி கையாண்டுருக்கலாங்கிற ஒரு சஜஷன வந்து நான் சொல்றேன். ஸோ என்னுடைய பார்வையிலேருந்து அஸ் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸா எந்தவித பயாஸ்டு சைட்ஸையும் அன்னெசரியா சைட்ஸ் எடுக்காம, நான் ஒரு ஒரு தனிநபரா இத வந்து நான் சொல்றேன். ஸோ மெயினா பார்த்தீங்கன்னா, இடம் வந்து சரி செஞ்சு குடுத்துக்கணும். சப்போஸ் வந்து ஒரு மசூதிக்கு வந்து கூட்டம் வந்து ஜும்மா நாட்கள் அதிகமா இருக்கு. அதே நேரத்தில அங்கேயும் ஹோலி பண்டிகைகளோட ஃபெஸ்டிவல் இருக்கு. அந்த ரோட் ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து கிராஸ் ஆகாம உங்களுக்கு இடம் பத்தலன்னா இந்த இடத்துல நீங்க தொழுதுக்கலாம்னு ஒரு இட வசதிய வந்து ஒரு அரசே ஒரு உறுதுணைப்படுத்தி இருந்திருந்தா இந்த மாரி விஷயங்கள் வந்து தவிர்க்கலாம். அதே நேரத்தில வந்து வெவ்வேறு விதமான செப்பரேட் பண்ணியிருக்கலாம். ஸோ இவங்க மசூதியில வந்து நிறங்கள் பூசக்கூடிய விஷயங்கள வந்து கண்ட்ரோலா வந்து தவிர்த்துக் கொள்ற அந்த ஏரியால மட்டும். அதே நேரத்தில சத்தம் குறைவாக இவங்க அவங்க செலிப்ரேஷன் டைம்ல இவங்க தொழுகை செய்யக்கூடியவங்க சத்தம் இல்லாம கொஞ்சம் குறைச்சிட்டு தொழுகிறது இன்னும் பெட்டரா இருக்கும். அதே நேரத்தில அதிகாரிகள், இது மக்களுடைய விஷயங்கள் விட அதிகாரிகள் வந்து இந்த நேரம், இடம், காலம் எல்லாமே முன்னாடியே வந்து நீங்க இங்க வந்து இது பண்ணிட்டு நீங்க கண்ட்ரோலா வந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாங்கிற மாரி, அதே மாரி தொழுதுக்கலாம். இந்தந்த இடத்துலலாம் உங்கள அலோவ் இருக்குங்கிற மாரி கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா, இது இன்னும் பெட்டரா வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் இந்த சுச்சுவேஷன. ஸோ எதா இருந்தாலும் சமாதானம் தான் முக்கியம். ஸோ இது மதத்துக்கும், இல்ல பண்டிகைக்கும் இடையிலான பிரச்சனையாவே நான் பார்க்கல அத. வந்து இது வந்து ஒரு அரசியல் ரீதியா வைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அத வந்து அரசியல் ரீதியாவும் கூட நான் பார்க்காம, ஒரு ஒற்றுமைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் பிட்வீன் the people வந்து நான் பார்க்குறேன். ஸோ அதில தான் இங்கே சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த சிக்கல தவிர்க்கணும்னா, ஒருத்தர் ஒருத்தருங்கள வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, புரிஞ்சுட்டு நம்ம விட்டு குடுத்து போறதுல தான் எல்லாமே விஷயங்கள் இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களுடைய வழியில வந்து அவங்க எல்லாத்துக்கும் அவங்களுடைய கொண்டாடுறது ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில இருக்கிறோம். அந்த மாரி ஏற்பாடு பண்ணி தரம்போது, இங்க எந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஸோ என்ன மாறுபட்ட விழாக்களா இருந்தாலும், மனிதத்துவம் வந்து ஒரே மாதிரி தான். ஸோ அங்க வந்து எல்லாத்துக்குமே சமாதானத்தோட தான் நடக்கணும். ஸோ முடிவுரையா நான் வந்து சொல்றேன். என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் என் ஜெனரல் ஆடியன்ஸா எந்த சைட்ஸும் எடுக்காம இது தெளிவா என் ஜென்யூனா, ரொம்ப ஜென்யூனா நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள வந்து நிறையா வந்து நம்ம பின்னாடி பேசலாம். ஸோ தமிழ் வீடியோ காம்பினேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சமுதாய நல்லிணக்கத்தை எல்லாருமே போற்றுங்க. அன்னெசரி ஹேட்டை வந்து வளர விடாதீங்க. Thank you.